Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சனிக்கிழமை. நான் வந்து இங்கே வந்திருந்தேன், வானகரம் வந்திருந்தேன். ஆக்சுவலி காசிமேடு போகணும்னு நினச்சேன். இன்றைக்கும் நாளைக்கு வேற வேலைகள் இருக்கிறதுனால மீன் தேவை இருக்குது, அதனால வானகரத்துக்கே வந்தேன். போன சாட்டர்டே விட இந்த சாட்டர்டே வந்து விலை கம்மியாக தான் இருக்குது. அதனால நீங்க வந்து பாருங்க, நாளைக்கு கூட விலை இதே விலைகள் பத்து ரூபா இருபது ரூபா கூட இருக்கும். பத்து ரூபா இருபது ரூபா கூட இருக்கும். நாளைக்கும் இதே ரேட்டு தான் இருக்கும். இன்றைக்கு வந்து சாட்டர்டே. எவ்வளவு ஜிலேபி? செவன்டி ஜிலேபி. நல்ல வெள்ளையா இருக்கு, அழுக்கு நல்ல தண்ணியில உடந்த மாதிரி இருக்கு. அது எவ்வளவு? நூறு ரூபாயா? நூறு ரூபாயா? மீன்கள் இருக்கு. இங்க பார்ப்போம். கவலை எல்லாம் வந்திருக்கு. கவலை வாங்கணும்னு நினைச்சேன். நல்ல தண்ணி மீன்கள்லாம் இருக்கு. அப்புறம் பாஷா மீன், கவலை மீன். கவலை எவ்வளவு? எவ்வளவு? நூத்தி இருபது ரூபா கவலை. அது கிழிச்ச ஒன் பிப்டி. கிழிச்சை ஒன் பிப்டியா? சங்கரா எவ்வளவு? எவ்வளவுங்க? சங்கரா விலை அன்றைக்கு போன வாரம் நானூறு ரூபாய் இருந்துச்சு, இந்த வாரம் இரநூறு ரூபாய் ஆயிடுச்சு. நல்ல விலை குறைஞ்சிருக்கு. அதான் இரநூறு இரநூறுவா. நீட்டா அடுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கே எவ்வளவு மெனக்கிடுறாங்க. நெத்தலி இருக்கு, நெத்தலி இருக்கு, பழங்கா மீன் இருக்கு. பெரிய பெரிய கவலையா இருக்கு. இது கவலை எவ்வளவு? நூத்தி இருபதாம். பெருசு பெருசா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்கு. கிழிச்ச எவ்வளவு? நூத்தி நாற்பது. அதை விட இதுல கிழிச்ச நல்லா இருக்கு. கிழிச்சது ஒன் பிப்டிக்கு நல்லா இருக்கு. இது சங்கரா எவ்வளவு பொடிசு? நூத்தி அறுபது. அது நூத்தி இருபதா? இரநூறா? இது இரநூறா? இது நூத்தி இருபதாம் சின்னது. அது பெருசு இது டூ பிப்டியா? நல்லா இருக்கு. அது முன்னூத்தி ஐம்பது. விலை இந்த வாரம் குறைஞ்சிருக்கு. போன வாரத்தை விட இந்த வாரம் விலை குறைய இருக்கு. மீன்கள் நிறைய இருக்கு. நிறையன்னா நிறைய வந்திருக்கு. காலையில வந்தாதான் இருக்கும். இது சங்கரா நல்லா இருக்கு, வந்து வாங்குவோம். ஏறா இருக்கு. ஏறாவே இவ்வளவு நூத்தி ஐம்பதாம். இது ஏறா எவ்வளவு?
நானூறு மேடம்.
நானூறா?
நானூறு, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி இருபது.
ஆத்து ஏறாவா?
கடல் ஏறா மேடம். இது இதுதான் ஆறு ஏறா.
கடல் ஏறாவா? வாங்கியிருக்கோம்னு நினைக்கணும் ஒண்ணு.
நானூறு. மடவை இருக்கு,
எழுநூறு ரூபாய்க்கு போட்டிருக்கேன்.
வெலை மீன் இருக்கு, மடவை இருக்கு, இதுல பாறை கிடக்கு. இது வெலை மீன் எவ்வளவு? அது நானூறா? முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி அறுபது. எவ்வளவு மடவை எவ்வளவு? த்ரீ பிப்டியா? நடவையும் சிறையும் மடவை மடவை வந்து த்ரீ பிப்டியா. வெலை மீன் மூணு வெரைட்டி இருக்கு. அங்கேயும் பெருசு இருக்கு மடவை. அயலை இருக்கு, இங்க அயலை இருக்கு, மடவை இருக்கு. இது எவ்வளவு? கொருக்கு எவ்வளவு? ஃபைவ் ஹண்ட்ரடா? கொருக்கு ஃபைவ் ஹண்ட்ரடா? சின்ன வலை மீன் இருக்கு. இது வஞ்சர மீன் எவ்வளவு? எழுநூறா? சீலா, சின்ன சின்ன சீலா இருக்கு. சீலா எவ்வளவு? நானூறா? சீலா கொஞ்சம் விலை. வெலை மீன் வாங்கலாம். இது வெலை மீன் எவ்வளவு? முன்னூத்தி ஐம்பதா? கட்ட முரல் கிடக்கு, ரொம்ப கட்டம். இது எவ்வளவு? இரநூத்தி ஐம்பதா? சின்னதா இருக்கு, இருந்தாலும் ருசியா தான் இருக்கும். இரநூத்தி ஐம்பதா? இதுல வலை மீன் கொஞ்சம் பெருசா இருக்கு. இது வலை மீன் எவ்வளவு? நானூத்தி ஐம்பதா? கொஞ்சம் பெருசா இருக்குனாலே நானூத்தி ஐம்பது. நவர நூறு ரூபாய், இருநூறு ரூபாயா? நவர நூறு ரூபாயா? நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கு. இது சங்கரா இரநூறு ரூபாயா? பொடி மீன்களா இருக்கு. நெத்தலி இருக்கு. நெத்தலி எவ்வளவு? நெத்தலி எவ்வளவு? நூத்தம்பது. அது சீலா நூத்தி அறுபதாம். சின்ன சீலா நூத்தி அறுபதாம். நூத்தி அறுபது, நூத்தி ஐம்பது சொல்றாங்க நெத்தலி. சங்கரெல்லாம் பொழந்து பொழந்து வச்சிருக்காங்க. முன்னூத்தி முப்பது ரூபாயா? முன்னூத்தி முப்பது ரூபாயா?
லால் பாறை,
இது என்ன பாறை?
லால் பாறை, லால் பாறை, லால் பி பாறை.
லால்பி பாறையா?
அது தேங்காய் பாறை, அது தேங்காய் பாறை அங்க இருக்குது.
லால்பி பாறை எங்க இருக்கு?
அங்க இருக்கு பாருங்க, அது தேங்காய் பாறை.
ஆ, அது தேங்காய் பாறை. இது லால்பி பாறையா அந்த பாறை பேரு.
எவ்வளவு இது?
இரநூத்தி இருபது ரூபாம்மா.
அது தேங்காய் பாறை நானூத்தி ஐம்பது ரூபா.
அது நானூற்றம்பது ரூபாம்மா.
Same size. இது தேங்காய் பாறை நானூத்தி ஐம்பது ரூபாயாம். இதுல இருக்கா நானூத்தி ஐம்பது தேங்காய் பாறை. அது வந்து இந்த கரை உளி கிடக்கு. இது எவ்வளவு ஊழி? எவ்வளவு? நூத்தி எண்பதா? நூத்தி எண்பது. சீலா எவ்வளவு இது? அது நூ நானூத்தி எண்பதா? சீலாவுக்கு அவ்வளவு விலை தெரியல. தேங்காய் பாறை நானூத்தி ஐம்பது ரூபாயாம், வாங்கலாம். வேற இருக்கு. அதுல பெரிய பாறை இருக்கு, பார்ப்போம்.
ஐநூத்தி ஐம்பது ரூபா.
ஐநூத்தி ஐம்பதா?
சூப்பர்.
பாறை ஐநூத்தி ஐம்பது தான் போட்டுட்டு இருக்காங்க. ஐம்பதா? இது அயல எவ்வளவு? அயலை இரநூறா. இது இறா எவ்வளவு? நானூறு ரூபாயாம். தேங்காய் நானூறு இரநூத்தி முப்பதா? இதுல பாறை இருக்கு. பாறை வந்து நானூத்தி ஐம்பதுன்னு சொல்றாங்க. பாறை இரநூத்தி ஐம்பதாம். பாறை இருக்கு. கொடுவா எவ்வளவு? ஐநூறு ரூபாயா? கொடுவா இருக்கு, ஐநூறு ரூபாயாம். இதெல்லாம் தான் இருக்கு. பாறை நானூத்தி ஐம்பது நல்லாவே இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே கண்ணு இருக்கு, ரெட்டு ரெட்டா இருக்கு. நல்லா வாங்கல. குட்டி குட்டி மீனெல்லாம், ஜிலேபி மீன்லாம் இங்க இருக்கும்ல, அந்த தேலி மீன் பெருசா இருக்கும். சீ வந்திருக்கும். இது கடம்பா எவ்வளவு? நூத்தி ஐம்பதா? நூத்தி ஐம்பதாம் புதுசு. இங்க கொஞ்சம் கவள மீன்லாம் இருக்கு. கலங்கா மீன் இருக்கு. அந்த பாறை மீன் எவ்வளவு? இருநூத்தி ஐம்பதா? பொடி பொடி பாறையா கிடக்கு. ஒன்றரை கிலோ இரநூறுவாயாம் கரவுளி. நெத்தலி ஒன் தேர்ட்டியா. நல்ல பொடி நெத்தலியா இருக்கு. இது எங்க உள்ள மீன்? எங்க இருந்து வர்ற மீன் இது? மங்களூரா? பூ மீன் இருக்கு. கவலை நூத்தி இருபது தான். கவலை நூறு ரூபாயா? வேற எவ்வளவு? நானூறு ரூபாயா? எஸ், கடல் இறா நானூறு ரூபாயா? முன்னூத்தி ஐம்பதாம். வஞ்சரம், பெரிய வஞ்சரம் கிடைக்குது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாம். சரி, ஓகே, பார்ப்போம்.
இங்க வர இருக்கு. இதெல்லாம் சங்கர் ஆல்ரெடி இருக்கிற மீன்கள் தான் இருக்கு. அளவும் ஐநூறு ரூபாயாம். ஃபுல்லா கொடுவாவா இருக்கு.
கவலை
அந்த கடை பதினெட்டுல இருக்கு. நம்பர் பதினெட்டுல டி பதினெட்டுல வந்து கொடுவா இருக்கு. ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்.
ஐநூறுரூவா, ஐநூறுரூவா மேடம், ஐநூறுரூவா,
நல்லாவே ஃப்ரெஷ்ஷா இருக்கு. சூப்பர்.
ஐநூறுரூபா.
எவ்வளவு வரும்? ஒன்றரை கிலோ வருமா? ஒன்றரை கிலோ வருமா?
ரெண்டு கிலோ மேல வரும்.
ரெண்டு கிலோக்கு மேலதான் வருமா?
ரெண்டு ரெண்டு கிலோ இல்ல, ரெண்டு முந்நூறு, ஒண்ணு முந்நூறு, ஒண்ணு எட்நூறு.
அப்படிதான் வருமா?
ரெண்டு கிலோ வருமா? ரெண்டு கிலோ தான், எல்லாம் ரெண்டு கிலோ தான்.
எல்லாம் ரெண்டு கிலோ தான்.
ரெண்டு நூறு, ரெண்டு முந்நூறு.
ரெண்டு ஒரு அந்த ரேட்ல தான். இதுலயும் கடலேரா இருக்கு. வேற வாங்கியாச்சு. வஞ்சரம் இருக்கு. குட்டி குட்டி வாவல் இருக்கு. இதை வாங்கி என்ன செய்வாங்கன்னு தெரியல. சங்கரா இருக்கு, கடம்பா இருக்கு. இது சங்கரா எவ்வளவு? எவ்வளவு? இரநூத்தி ஐம்பதா? இரநூத்தி ஐம்பதாம். கவலை இருக்கு, சீலை இருக்கு. எடுத்துட்டு இருக்காங்க. இருக்கு, இருக்கு, கவலை இருக்கு. மத்தி எவ்வளவு? நூத்தி அறுபதா? நூத்தி அறுபதாம். கவலை எல்லா இடத்துலயும் இருபது. நெத்திலி எவ்வளவு? எவ்வளவுன்னு கேட்ட விரால் மீன் நானூறு ரூபாயா?
நானூறு
சீலா
கிலோ எழுநூறு.
எழுநூறா? சீலாவே எழுநூறுவா. பார்த்துக்கோங்க. நல்ல பெரிய சீலா, ஒன்றரை ரெண்டு கிலோ சைஸ், ஒன்றரை கிலோ சைஸ்லாம் எழுநூறு ரூபான்னு சொல்றோம். நெத்திலி எவ்வளவு? ஒன் ஃபிஃப்டியா? ஒரு கிலோ கொடுங்க. நெத்தலி நூத்தி ஐம்பதாம். கடம்பா எவ்வளவு?
கடம்பா இரநூறு, முந்நூறு,
அது கடம்பா அது முந்நூறா? இது முந்நூறு, இது இரநூறு. இது பாறை எவ்வளவு?
இரநூத்தி ஐம்பது,
இரநூத்தி ஐம்பது. வேற எல்லா மீன் விலை கேட்டாச்சு. இங்க மட்டும்தான் கோலா மீன் இருக்கு. கோலா மீன் எவ்வளவு?
நூத்தி ஐம்பது.
நூத்தி ஐம்பதா? கோலா மீன் நல்லா தான் இருக்கும். அயல மீன் சாப்பிட்றவங்க கோலா மீன் சாப்பிடுங்க. இங்க எவ்வளவு பெரிய கட்லா மீன் இருக்கு பாருங்க. கவலை இருக்கு.
கவலை இருக்கு, கிழிச்ச இருக்கு. இது கவலை ஒரு கிலோ கொடுப்போம். ஆ, எவ்வளோ எவ்வளோ? நூத்தி இருபதா? நூறா? நூறு. ஒரு கிலோ போடு. இரநூறுபாயா? ஒரு கிலோ போடுங்க. இதுல ஒரு கிலோ, நான் வர ஒரு கிலோ. இது இரநூறுவா சங்கரா. கவலை நூறு ரூபாய், நவரை நூறு ரூபாய் சொன்னாங்க. நவரை நூறு ரூபா தானே? நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ரெண்டு கிலோ போடு, ரெண்டு கிலோ போடு. நல்ல மீனா போடு. இது முன்னூத்தி எண்பதா விலை மீன்? போகும்போது இப்படி இருந்தது. எட்டு நாற்பது, எட்டு நாற்பதுக்கும் பிஸியா தான் இருக்குது மார்க்கெட்டு. மீனெல்லாம் வாங்கிட்டு வெளியில வந்துட்டேன். வெட்டுறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போக வேண்டியதுதான். உள்ள ஃபுல்லா பிஸியாவே தான் இருக்குது. இதுவரை வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.